வெக்கம், மானம், சூடு, சொர்ண போன்றவைகள் வேலை விஷயத்தில் வரவே கூடாது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
யாரையும் நம்பாதீங்க.
புரட்சிகரமான சிந்தனைகள், நான் அப்படிங்கிற எண்ணம் வரும்.
எந்த விஷயத்துக்கும் நான் பண்ணுறேன்னு கையை மேலே தூக்காதீங்க. கையை முடிஞ்ச அளவுக்கு இறங்கி இங்கே மூணு கம்மு போட்டால் முடிஞ்சு ஒட்டி கட்டி வச்சிருக்கிறது நல்லது.
இந்த சனி பெயர்ச்சி தான் அவங்களுக்கு ஒரு கேமே. அவங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய கேம் ட்விஸ்டர்னா அது மீனராசி தான்.
எந்த காரணத்தை கொண்டு வேலையை விட்டுறாதீங்க.
திருமணமாகக்கூடிய அனைத்து அம்சங்களும் இவர்களுக்கு உண்டு.
குரு வீட்டில் போய் சனி உட்காரனால நிறைய பணம் சேரும், தங்கம் சேரும்.
எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க.
கடன் தீரக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
நிறைவாகத்தான் இருக்க போறீங்க. அதாவது நிறைவுனா திருப்தியாக இருக்கக்கூடிய, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்றதை மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பெரிய கஷ்டம் வந்துட போகுது? ஆனால் ஒன்று, உள்ளதை சொல்லணுமே, யதார்த்தத்தை சொல்ல வேண்டும். உள்ளதை சொன்னாலும் அதிலுள்ள நல்லதை சொல்ல வேண்டும் என்கின்ற கருத்துள்ள ஜோசியன் தான். சரி, இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. 12 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசிக்கு அவர் ஜென்மச்சனியாக வருவார். உண்மையில் ஜென்மச்சனி என்பதே கடுமையான ஒரு சுற்று அப்படின்றதான் சொல்லணும். ஆனாலும் இதில் நான் ரெண்டு பிரிவாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். ஒரு 30 வயதுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஒரு மாதிரியாகவும், 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சுப பலன்களை மட்டுமே செய்யக்கூடிய சுப விரயங்கள், பொருட்சேர்க்கை, வீட்டு சேர்க்கை, வீட்டுக்கு தேவையானது, ஒரு வீட்டிற்கு தேவையான அவ்வளோத்தையும் 2 வருஷத்தில் வாங்க போகிறீங்க. வீடே வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க. எல்லா நிலைமைகள்லையும் உங்களுடைய சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் நல்ல வழிகளில் செலவாகக்கூடிய அமைப்பு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு உண்டு. ஐயா உடனே அங்கே வேண்டாம், நம்ம சமூக மீடியா ஊடகங்களை பார்த்தீங்கன்னா பிலோ 50 தான் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இளைஞர்கள் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க.
இருக்காங்க.
சரி, என்ன நடக்க போகிறது? இளைஞர்களுக்கு வாழ்க்கை என்பதை என்னவென்று கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனிக்கு தாங்க உண்டு. யாரையும் நம்பாதீங்க. அதுவும் குறிப்பாக நண்பர்கள், நட்புகள், உறவுகள், இந்த காதல் காதலன் உறவுகள், அதை விட முக்கியமாக மனைவி சார்ந்த விஷயங்கள், மாமா மச்சான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களில் சில படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனிக்கு உண்டு. ஜென்மச்சனி என்பது அப்படி ஒன்றும் பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடியது அல்ல. இந்த நிகழ்ச்சியில் நான் 12 ராசிக்கு நல்லாவே சொல்லிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 12 ராசிக்காரங்களுமே நல்லா இருப்பாங்கன்னா எதுக்கே அந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு அப்படின்ட்டு தான் போகும். உள்ளதைத்தான் சொல்லணும். ஜென்மச்சனியினால் இளைஞர்கள் சற்று பாதிப்புகளை அடையப் போகிறீர்கள் என்பது உண்மை. ஆனாலும் இந்த பாதிப்பு உங்களுக்கு தேவை, கண்டிப்பாக தேவை. ஜென்மச்சனி சனி என்பவர் வந்து ஒரு சாதாரண கிரகம் இல்லை, அனுபவ ஆசான். வாழ்க்கை வந்து உங்களுக்கு யார் வந்து கெட்டதுகளை கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கள ஒரு வகையில் நீங்கள் லைக் பண்ணணும். இந்த மாதிரியும் ஒரு பேஜ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கருப்பான பக்கம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இருட்டு இருக்குன்ட்டு உங்களை புரிய வச்ச ஒருத்தர் இல்லையா, அவர் ஒரு குரு மாதிரி உங்களுக்கு. ஆக ஒரு கெட்டதை சனி கற்றுக் கொடுக்க போகிறார். ஆகவே எல்லா நிலைமையிலையும் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது இப்போது தான் வரும். எல்லா நிலைமைகள்லையும் ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஜென்மச்சனி இளைஞர்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு.
காதல் வேண்டவே வேண்டாம், எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. காதல் கண்டிப்பாக அழுகாட்சியில் தான் போய் முடியும், இதில் மாற்றமே கிடையாது. இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு இந்த மனுஷன் எப்படா இவ்வளோ கரெக்டாக சொன்னார்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் சொல்கிறதை நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு காதல் வந்தே தீர வேண்டும், அழுகை வந்தே தீர வேண்டும், சக்தி விரயமாகியே வேணும், பணம் விரயமாகி போகணும். இந்த வீடியோலாம் உங்கள் கண்ணுக்கு மீனராசிக்காரங்களுக்கு படவே படாது. எல்லாம் பட்டு அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ கண்ணில் படும். ஆகவே எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க, நிதானமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். பெரியவர்கள் சொல்கிறதை கேளுங்க. இளைய பருவத்தினருக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, வீட்டில் அப்பா அம்மானு 70 வயசு தாண்டி ஒருத்தர் இருந்தார்னா அவர் ஒரு பொக்கிஷம் வீட்டில், தாத்தா பாட்டின்ற பேரில். நம்ம அப்பா அம்மாவுக்கே 70 வயசு 60 வயசு இருந்தால் கூட ஒரு பொக்கிஷம் தான். ஆக வயதானவர்களுடைய பேச்சை இளைஞர்கள் கேட்டே ஆக வேண்டிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். வாழ்க்கை சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்பது தான் உண்மை. பணம் சார்ந்த விஷயங்கள் இன்னொன்று நான் அடிக்கடி சொல்லுவேன், வெக்கம், மானம், சூடு, சொர்ண போன்றவைகள் வேலை விஷயத்தில் வரவே கூடாது. ஒரு மேலதிகாரி அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், ஒரு வேலையை டபால்னு எந்த காரணத்தை கொண்டு வேலையை விட்டுறாதீங்க. சட்டியிலிருந்து தப்பி அடுப்பில் விழுவீங்க. ஏற்கனவே இருந்த வேலையை தவிர மோசமான வேலை கிடைக்கும். ஆக எல்லாவற்றிலும் நிதானமாக, இதெல்லாம் 30 வயசு 40 வயசுக்காரங்களுக்கு தான், 50 வயசுக்காரங்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பிறவிகள், அவங்களுக்கு யோகங்கள் நடக்கும். அதனால் அதை பற்றி பேசவே வேண்டாம். இளைஞர்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அடுத்தவங்கள நம்பாதீங்க, அம்மா அப்பா பேச்சு கேளுங்க, பெரியவங்க பேச்சு கேளுங்க. ஒரு மாதிரியான ஃபேண்டசியான விஷயங்களில் போய் கவனத்தை செலுத்தாதீங்க. வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்கான எதிர்கால முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. அந்த முயற்சி பலிக்காதுன்றது அப்புறம், முயற்சியாக செய்யணுமில்ல. ஆக எல்லா விதத்திலும் மனக்கட்டுப்பாடு மிக மிக முக்கியமாக மனக்கட்டுப்பாடு. ஃப்ரெண்டோடு சேர்ந்து அங்கே போனேன், அந்த பழக்கத்தை கற்றுக்கிட்டேன், இந்த பழக்கத்தை கற்றுக்கிட்டேன், அவர் இப்படி கற்றுக்கிட்டார், இந்த நேரத்தில் தான் பழக்கங்கள்லாம் வரும். ஆகவே எல்லாவற்றிலும் மனதை மட்டும் ஒரு மாதிரியாக நல்ல விதமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைகளில் இன்னொன்று நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அடிக்கடி இதை சொல்கிறேன், ஏழரை சனி கொடுக்கக்கூடிய அனுபவங்களை வச்சு தான் அடுத்த 30 வருடங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நீங்களே இது பண்ண போகிறீங்க. ஆகவே ஒரு நிலையில் சாதகமற்ற தன்மைகள் நடந்தாலும் கூட பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் எல்லாவற்றையும் ஒரு சமமாக, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு மாதிரியான அனுபவ பாடங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த அமைப்பு. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக வராதுங்க, நல்லாவே இருப்பீங்க என்பது நிச்சயம். ஆனால் உங்களுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 50 மார்க் இந்த சனி பயிற்சியில் கண்டிப்பாக கொடுப்பேன்.
லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி நீலாம்பரி ஸ்டைலில் மீனத்துக்கு ஜென்மசனி. ஜென்மசனி வந்துருச்சு, இனிமேல் வந்து நம்ம பப்பு வேகாது, ரொம்ப கஷ்டம்தான், எல்லாமே ப்ராப்ளம் தான் அப்படின்னு நிறையா இடங்கள்ல சொல்லி கேள்விப்படுவீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் சனி வரும்பொழுது தான் புது விஷயங்கள் ஆரம்பிப்பாங்க. They will learn a new things. அதாவது நிறைய புது விஷயங்களை கற்றுக்கக்கூடிய பாவகம், அடாப்டேஷன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துக்கு போய் நம்ம போய் ஃபிட் ஆகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 வே பின் இருக்கக்கூடிய இடத்துல 4 வே பின் போய் உட்கார முடியாது. 4 வே பின் இருக்கக்கூடிய இடத்துல 3 வே பின் உட்காரலாம். இப்போ செகண்ட் கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம் பேசிக்கலாக. இன்னொன்று, உங்களுடைய சாதுரியமான எண்ணங்கள் நல்ல வேலை செய்யும். குரு வீட்டில் போய் சனி உட்காரனால நிறைய பணம் சேரும், தங்கம் சேரும், வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் சேரும். நிறையா கோவிலுக்கு போவாங்க. நான் எப்படி கடகத்துக்கு கோவில் போனாங்கன்னு சொன்னாங்களோ, அடுத்த 2.5 வருஷத்துக்கு உலகத்தில் எந்தெந்தெல்லாம் கோவில் இருக்கோ, நிறைய பேருக்கு ஒரு ஆசை என்ன இருக்குன்னா, மினிமம் இத்தனை நாடுகள் நான் சுற்றி பார்க்கணும்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க இத்தனை கோவில்கள் சுற்றிட்டு வரணும்னு ஆசை வச்சுக்கலாம்.
ஆ. ம். ம். கோயில்கள். ம்.
தாராளமாக நடக்கும். உங்கள் வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், கடன் தீருவது பெரிய அதிர்ஷ்டம்.
ம்.
இப்போ மீனத்துக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு கடன் தீரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பார்த்துக்க வேண்டியது கால், பாதம், தலை ரெண்டுமே முடிஞ்ச அளவுக்கு.
ம்.
சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கான காரகத்துவம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இருள் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்.
ம்.
சனியோடைய ஓப்பனாக சொன்னால் சனியோடைய பிளானட்டை பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேஸ் தான் இருக்கும்.
ஆ.
அப்போ கேஸ் நிறையா உடம்புல ஃபார்ம் ஆகும்.
ஆகும். ம்.
ரெண்டாவது, Shani is the longest planet. அதனால் உடம்பு சில்லுன்னு இருக்கும்.
ம்.
அந்த சில்னஸ் கம்மி பண்ணும், கோல்டை கம்மி பண்ணும். அது ரொம்ப முக்கியமாக உங்கள் நாடியை செக் பண்ணிகிட்டே இருக்க வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் சரி, வலது நாடி ஓடும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஜெயிக்கும். ஏன்னா இடது நாடி பிளாக் கொடுக்கும்.
ஆ.
ஏன்னா இந்த கோல்டு வர்றதுனால இந்த ட்ரபிள்ஸ் ஏற்படும். ஸோ சனி பேசிக்கலாக ஜென்மத்தில் இருந்தனால பார்வை பலத்தினால நிறைய பேர் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஒன்று சேருவாங்க. நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 7ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்குன்னா நிறைய பேருடைய நட்பு உருவாகும், பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும், குழந்தைகளுடைய அந்யோன்யம் கிடைக்கும், புது தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். ஹெல்த் மட்டும் பார்த்துட்டா போதும்.
பார்த்துக்கணும்.
10ஆம் இடத்துக்கும் சனி பார்வை இருக்கு, அதனால அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இன்னொன்று, குரு போய் உட்காந்துருக்கக்கூடிய இடம் வேணாம், 4ஆம் இடம். ஆனால் நீங்கள் ஒரு புது விஷயத்த ஆரம்பிச்சே தீருவீங்க. அது நிலமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், டியூட்டோரியல் காலேஜாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். But you will start for sure.
ஆ.
உங்கள் ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. எந்த விஷயத்துக்கும் நான் பண்ணுறேன்னு கையை மேலே தூக்காதீங்க. கையை முடிஞ்ச அளவுக்கு இறங்கி இங்கே கம்மு போட்டால் முடிஞ்சு ஒட்டி கட்டி வச்சிருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்கள் போகிறது, வடமாலைக்கு நீங்கள் பணம் கொடுக்கறது பெரிய ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணி கொடுக்கும்.
கோவில். ம்.
இந்த சனி பெயர்ச்சி தான் அவங்களுக்கு ஒரு கேமே. அவங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய கேம் ட்விஸ்டர்னா அது மீனராசி தான்.
ஆ.
காரணம் என்னவென்றால் மீனராசிக்காரங்களுக்கு 3 7 10 பார்க்கிறார்.
ம்.
3ங்கிற முயற்சியை பார்த்துட்டார். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் அதிக முயற்சி வெற்றிகள் தருவார். 7ஆம் இடமாகப்பட்ட திருமணஸ்தானத்தை பார்த்துட்டார். அப்போது திருமணமாகக்கூடிய அனைத்து அம்சங்களும் இவர்களுக்கு உண்டு. இது வரைக்கும் எனக்கு வத்து கிடைக்கவே இல்லை, எனக்கு பொண்ணு கிடைக்கவே இல்லைன்னா இனிமேல் உங்களுக்கு பொண்ணு கிடைக்கும்.
ஆ. 90s கிட்டா இருந்தாலும் கிடைச்சிடுமா?
அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்.
கிடைச்சிடும். எவர் தடுப்பார்?
சனி நினைச்சா யாருக்கு வேணா கல்யாணம் பண்ணி வைப்பார். 90s கிட்ஸாவது அதுக்குன்னு ஒருத்தி பிறந்திருக்கு, புதுசாக பிறக்க போறா. ஸோ அப்போது அந்த சனி 7 பார்க்கும் பொழுது காதல் திருமணம் முக்கியமாக. சனியை நான் ஏன் திரும்ப திரும்ப காதல் திருமணம்னு சொல்கிறேன்னா, சில ஜாதிகளுக்குள்ளேயே உட்பிரிவுகள் இருக்கும்.
ம்.
இந்த ஜாதிகளுக்குள்ளே இது பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இதுக்கேற்ற கரெக்டான இது கிடைக்கிற வரைக்கும் சுகராக கல்யாணம் பண்ணாமே உட்காந்துருப்பான்.
ஆமா.
பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆனாலும் அப்படி லூசு போய் உலகம் ஃபுல்லாக இருக்கான். 40 வயசு அப்படியே உட்காந்துருப்பான்.
ம்.
ஏன்டா கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்ல, பண்ண மாட்டான். நான் எனக்கு அந்த பிராண்டெல்லாம் உடச்சி போட்டு இதையும் விட்டா உனக்கு பொண்ணே கிடைக்காது, மரியாதையாக கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாரு.
ம். Better pass life. ம்.
ஏன் அப்படின்ட்டு சில பேர் அப்படி தான் அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து இங்கே பாரு எங்களுக்கும் வயசாயிருச்சு இதுக்கு மேலாம் அந்த மாதிரிலாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அப்படி ஏழாம் வீட்டை பார்க்க பத்த சனி பார்க்கும்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு மாபெரும் சக்கரவர்த்தி யோகம், அதாவது பெரும்புகழ். நான் சொன்னேன் தனுசுக்கு சொன்ன மாதிரி மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி மீனத்திற்கும் பத்த சனி பார்க்கும்போது புரட்சிகரமான சிந்தனைகள், நான் அப்படிங்கிற எண்ணம் வரும்.
ம். ம். ம்.
இந்த பிரச்சனையாக தான் இந்த சனி உடம்புல உட்காந்து பார்க்கறது ஒரு தனி ப்ராப்ளம், ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நிறைய பேர் ஜென்ம சனி உடம்பு கெடுக்கும், உடம்பை போட்டு படுத்தும், அதை குடிக்கிறவங்க கவலை பண்ணும், நமக்கு கவலை இல்லை. ஸோ அப்போ உடம்புல ஜென்ம சனியாக உட்காந்துருக்கிற என்ன ப்ராப்ளம், கர்வத்தை உண்டு பண்ணுவார்,
ஓ!
நான் அப்படிங்கிற எண்ணத்தை உண்டு பண்ணுவார்.
நான். ம்.
அதுதான், அது மட்டும்தான். அந்த நானை ஜெயிச்சிட்டா போதும். உடம்புல சனி உட்காரும் பொழுது அது மட்டும்தான்.
ம்.
மற்றபடி மீனராசிக்காரங்களை கட்சியில் நிற்க வைக்கலாம், thanusu ராசிக்காரங்களை நிற்க வைக்கலாம், மிதுன ராசிக்காரங்களை நிற்க வைக்கலாம். இவங்களுக்கெல்லாம் முக்கியமாக காதல். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், காதல்.
ம். ம்.
ஒரு காதல் வந்துச்சோ காதல். இந்த வருடம் சனி நிறைய காதல், நிறைய பேரை லவ் மேரேஜ் பண்ணி வைக்க போறாரு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மீனராசிக்காரங்களுக்கு, இந்த மாதிரிலாம்.
ம்.
kanni ராசிக்காரங்களுக்கு, kanni ராசிக்காரங்கெல்லாம் தனக்கு ஏன் kanni ராசின்னு பேர் வச்சுன்னே தெரியாமல் சுற்றிட்டு இருக்கான்.
ம்.
பேரு தான் என்னமோ kanni ராசி, இன்னும் பிரம்மச்சரியா தான் சுற்றிட்டு இருக்கான். அவங்களுக்கெல்லாம் வந்து ஏழாம் வீட்டில் சனி பகவான் வந்து முத முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.